ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து பலா மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து சங்க காலத்திலேருந்து முக்கனிகளில் ஒன்றான மா பலா வாழை. இதில் ஒரு முக்கியமான பழத்தை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த மரம் எது எதுக்கு பயன்படுது என்னென்னு பார்க்க போகிறோம். இந்த பலா மரத்தில் பிஞ்சு எப்படி வருதுன்னு பார்க்குமா? அதாவது பூ பூக்காத காய்க்கிற மரத்தில் இது ஒன்று தான் பலா மரம். இது நிறைய பேருக்கு தெரியுமோ என்னமோ. இதை நம்ம வந்து இப்போ இதை பற்றி பார்க்க போகிறோம். நமது வீட்டு விசேஷங்கள்லாம் நிறைய பேர் இப்போ இந்த பலா மரத்தெல்லாம் மறந்துட்டாங்க கொஞ்ச நாளாக. ஏன்னா இது வந்து எதுக்கும் எடுத்து போக முடியல, முள்ளு முள்ளாக இருக்கிறதால. அதனால் அதை கஷ்டப்பட்டுக்கின்னு அதை வந்து தவிர்த்துட்றாங்க. வீட்டில் வாங்கி போய் சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் இதை பார்க்குறாங்களே தவிர இது ஒரு முக்கணிகளில் ஒன்றான ஒரு பழமாக நினைக்க மாட்றாங்க. இந்த மரம் வந்து கதவு பலகைக்கு, வீட்டு ஜன்னலுக்கு எல்லாத்துக்கும் தேவைப்படுதுங்க இந்த பலாமரம். இந்த palapazhamனாலே எல்லாருக்குமே ஒரே சுவையான ஒரு பொருள் ஒன்று. இந்த பலா மரத்தில் பிஞ்சு எப்படி வருது பாருங்கள். முதல்ல இந்த வடிவத்தில் தான் இருக்கும் பாருங்கள். மொட்டு மாதிரி எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த palapazham இந்த மாதிரி விரிஞ்சிடும். இந்த காய் தான் நம்மளுக்கு சுவையான கனியை கொடுக்குற ஒரு பலாசுளை. இதுக்கு இடையில மருந்து அடிக்காத விட்டுட்டா அந்த மரத்துக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வீணாக போனால் அந்த சூனாம்பழம்னு சொல்லுவாங்க. இந்த பலா மரத்தை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு அதை பற்றி தெரியும். இதோட இலைகள் ஆட்டுக்கு மாட்டுக்கு எல்லாத்துக்கும் பயன்படுது. மரங்கள் மனிதனுக்கு பயன்படுது. இது பலா மரத்தில் எப்படி இருக்குது பாருங்க. பிஞ்சு தழை எல்லாம் அதிகமாக இருக்குது. இதை வந்து சரியான முறையில் கழிக்காத விட்டுட்டாக்கா மரமே பட்டு போடும் அளவுக்கு இது எப்படி இருக்குது பாருங்க. இது எல்லா வகை மண்ணுலேயும் இது வந்து வளர்கிறது கிடையாது. இது இந்த செம்மண்ணில் தான் இந்த பலா மரமானது வளருது. இந்த பலா மரம் ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்தாப்புல தான் கிடைக்கும் நிறைய. இது கரிசல் மண், வண்டல் மண்ணெலாம் இது வளர்ச்சி இது கம்மியாக தான் இருக்கும். இந்த மரத்தை வந்து நம்ம இந்த மரம் வச்சு 10 வருஷம்தாங்க ஆகுது. அது எந்த அளவுக்கு பிஞ்சு விட்ருக்கு பாருங்க.
இதுலேயும் நிறையா வைக்கக்கூடாதுங்க இந்த மரத்துக்கு.
இந்த மரத்துக்கு குறைஞ்சபட்சம் 15லேருந்து ஒரு 20 காய் விடலாங்க. அதுக்கு மேலே விட்டாக்கா மரம் பட்டு போயிடும்.
இது தை மாதம் பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சதுன்னா மாசி பங்குனி சித்திரை மாதம்லாம் பழம் அறுவடை ஆகிடுங்க. பழத்திலே இது ஒரு சுவையான பழம், உடம்புக்கு நல்ல பழம் அது. இந்த பழம் பார்க்கறதுக்கு தான் ரொம்ப முள்ளு முள்ளு முள்ளாக இருக்கிற மாதிரி தெரியும். இங்கே பாருங்கள், கையில் வச்சா அப்படியே குத்த ஆரம்பிக்கும். ஆனால் இது உள்ளே இருக்கிற சுவைகள் அவ்வளோ அருமையான ஒரு சுவைகள் இந்த பலா மரத்து பழம்னாலே. இந்த பலா பிஞ்சை இதை ஒரு கூட்டு போல் வைக்கலாம். நம்ம அடுத்தாப்புல அந்த வீடியோவில் நம்ம எப்படின்னு சொல்லலாம்.
ம்.
இங்கே பாருங்கள், இதெல்லாம் தேவையில்லாதது. இந்த பிஞ்செல்லாம் இருந்ததுன்னா மரம் பட்டு போயிடும். அதனால் இதை கழித்து ஏற்ற தள்ளிடுறோம்.
ம்.
இதை நம்ம கழிக்கக்குள்ளே இதுலேருந்து பால் வடியுங்க. அதையும் பார்த்து எச்சரிக்கையாக நம்ம கழிக்கணும். அதை பாருங்கள், இதெல்லாம் சின்ன சின்ன பிஞ்சு, மருந்து அடிக்காத கொத்தம் ஒரே கருப்பு கலராக ஆகிடுது பாருங்கள்.
அது சூடாம்பிஞ்சி சூடாம்பிஞ்சி
இதெல்லாம் பூச்சியோட கொத்தம்.
இருக்கு பாருங்க சோனாமிஞ்சி.
சூடாம்பிஞ்சி எல்லாம்
இதெல்லாம் சோனாமிஞ்சி தேவையில்லாது வெட்டுங்க.
தேவையில்லாது.
இதெல்லாம் ஆட்டுக்கு மாட்டுக்கெல்லாம் போட்டால் அவ்வளோ சத்துங்க இது. இதை நம்ம கழித்து தான் இதுலேருந்து பால் வடியுது பாருங்க. இந்த மாதிரி இது ஒரு பால் உள்ள மரம், இந்த பலா மரம்
இந்த காய் வெட்டலாம் மட்டும் அந்த பக்கம் வெயிலாக வெட்டலாங்க.
எப்படி வடியுது பாருங்க.
அது எட்டாதுமா,
ம்.
இதில் தான் எட்டும்.
இரு இரு.
இதெல்லாம் தேவையில்லாத பிஞ்சுங்க. இது எப்படி இருக்கு பாருங்க. இதை நான் கழிக்கும் போது என் மேலெலாம் பால் அடிக்குது. பால் அடிக்குதுன்னு சொல்கிறமே தவிர எவ்வளோ சுவையான palapazham கொடுக்குற மரம் தெரியுமா. நானே கீழே விழுந்துருவேன் நாட்டுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதில் காய்ஞ்சதுன்னா வெறும் இதாகுங்க. இந்த தழை ஆடு மாடு திங்கும்.
சும்மா தழை விட்டு வச்சுருக்காங்க. கிளையெல்லாம் எந்த அளவுக்கு பிஞ்சு விட்டு வச்சுருக்கு பாருங்க. எந்தெந்த கிளை இருக்கோ எல்லா கிளையிலையும் பிஞ்சு விட்டு வச்சுருக்கு பாருங்க.
இது எங்கள் அம்மா வீட்டு பலா மரங்க. டேஸ்ட்டாக இருக்கும் சோளம், அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த மரத்து சோளம் தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன் நான். பழத்தை சொலைய.
இதை நம்ம வந்து இந்த பலா மரத்து பிஞ்சு இது பிஞ்சாக இருக்குது. இது வந்து பழமாகும்போது உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன்.